ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1641வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 8ஆம் பத்து 5ஆம் திருமொழியினுடைய 4வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முன்பாட்டில் குழலோசைக்கு வளை இழந்தவள் பட்ட பாட்டை அருளிச் செய்தவர் இந்த பாடலில் அவனது சங்கு ஒலியில் ஈடுபட்டு கடலிலிருந்து வீசும் குளிர்காற்றிற்கு நோவுபடுகிறவள் நிலையை அடைந்து அருளிச் செய்கிறார் பரகால நாயகி. இந்த தென்றல் போய் ஒளிந்தால்தான் நான் வாழ முடியும், இந்த தென்றல் இருந்தால் என்னால் வாழ முடியாது, இது எனக்கு துன்பத்தை தருகிறது என்று சொல்கிறதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். கயம்கொள் புண் தலை களிறு உந்து, கயம்கொள் புண் தலை களிறு உந்து வெம்திரல் களல் மன்னர் பெரும்போரில் மயங்க, களல் மன்னர் பெரும்போரில் மயங்க வெண் சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன், வெண் சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன், மறிகடல் நீர் தயங்கு வெண் திரை திவலை நுண் பனி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கும் மாருதம் விலங்கில் என் ஆவியை எனக்கு எனப் பெறலாமே. கயம்கொள், கயம் என்றால் ஆழமான புண்கள், கயம்கொள் புண் தலை களிறு, களிர் என்றால் யானை, யானையின் மத்தகத்திலே குத்தி குத்தி அங்குசத்தாலே குத்தப்பட்டு அந்த புண்கள் இருக்கின்றன, ஆழமான புண்கள். கயம்கொள் புண் தலைக்கயிறு உந்து வெம்திரல் களல் மன்னர் பெரும்போரில் மயங்க, அந்த யானைகளை நடத்தக்கூடிய பெரும் மன்னர்கள் அந்த மாபெரும் போரிலே, பெரும் போர் மகாபாரத போரிலே மயங்கும்படியாக வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன். அங்கே பாஞ்சசன்யத்தை, வெண்மையான சங்கு பாஞ்சசன்யம், பாஞ்சசன்யத்தை வாயிலே வைத்து ஊதிய எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் அவனும் வரவில்லை வந்திலன். மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண் பனி என்னும் தழல் முகந்து, தயங்கு வெண்திரை கடல் நீர், அதில் அலை வீசக்கூடிய கடல், அதில் இருக்கக்கூடிய அந்த திரை இருக்கிறது அல்லவா, அது அந்த திவலைகளை நுண்பனி பனி பனி போன்ற சின்ன சின்ன திவலைகளை அப்படியே தூக்கி கொண்டு இந்த தென்றல் காற்று வந்து என் மேல் வீசுகிறது. அது எப்படி இருக்கின்றால் நெருப்பை அள்ளி வீசுவதாக இருக்கிறது. தழல் முகந்து இளமூலை மேல் இயங்கும் மாருதம், மாருதம் விலங்கில், இந்த மாருதம் இருக்கிறதே, இந்த தென்றல் காற்று, இது போனால்தான், இது விலகினாதான் என் ஆவியை எனக்கு என பெறலாமே, நான் உயிர் வாழ முடியும் என்று கூறுவதாக அமைந்த பாடல். கயம் கொள் புண் தலை கயிறு களிறு உந்தி உந்து வெம்திரல் களல் மன்னர் பெரும்போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன். மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும் தழல் முகந்து இள முலை மேல் இயங்கும் ஆருதம் விலங்கில் என் ஆவியை எனக்கு எனப் பெறலாமே. சீழும் இரத்தமும் குளம்போல் வற்றாமல் இருக்கும் புண்கள் நிரம்பிய தலையை உடைய யானைகளை நடத்த வல்ல வலிமை உடையவரும் கொடிய ஆற்றலும் வீரக்கழலையும் உடைய அரசர்களின் அறிவு பெரிய பாரத போரில் கலங்கும்படியாக மயங்கும்படியாக வெண் சங்கத்தை பாஞ்சசன்யத்தை திருவாயில் வைத்து ஊதிய கண்ணனெம்பெருமானும் என்னிடம் வந்து சேரவில்லை. அலைவீசும் கடல் நீரில் அசைந்து வரும் அலைகளால் உண்டான திவலைகள் ஆகிற நீர்த்துளிகள் நெருப்பை வாரி கொண்டு வந்து என் தனங்களின் மேல் வீசும் காற்றானது திரும்ப சென்றால் மட்டுமே என் உயிர் எனக்குரியது என எண்ணலாம் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். படாத பாடுபட்டு திரௌபதியின் விருப்பத்தை முடித்தது போல எனக்காக ஏதேனும் படாத பாடுகள் படச் சொல்கிறேனா? இங்கு அவன் வரவேண்டும் என்பதே நான் விரும்புவது, வேறொன்றும் இல்லை. கயம்கொள் புன்தலை களிறு உந்து வெந்திரல். யானைகளின் மத்தகம் எப்போதும் அங்குசத்தால் குத்தப்பட்டு புண்ணாகி சீழும் இரத்தமும் வற்றாத குளம் போல் இருக்கும். கயம்கொள் புன் தலை களிறு உந்து வெந்திரல். அப்படிப்பட்ட யானைகளை நடத்தி கொண்டு வந்தவன் எம்பெருமானுக்கு அஞ்சிக்கொண்டு காற்று வீசுகிறது என்று உபனிஷத்திலே சொன்னபடி அந்த பெருமானுக்கு அஞ்சி நடக்கின்ற காற்றும் அவன் கருத்தையே பின்பற்றி இந்த பெண்ணை துன்புறுத்த வேண்டும் என்ற அவன் கருத்தையே பின்பற்றி என் ஆவியை கொள்ளை கொள்ள பார்க்கிறது. காற்று வீசும்போது கடல் அலை நீர்த்துளிகளை கொண்டு வந்து வீசும். அவை பிரிவில் வருந்துவோர்க்கு நெருப்பு பொறி போல் இருக்கும். இனி இந்த பாசுரத்திற்கான உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்தை பார்க்கலாம். கயம் கொள் புண் தலை களிறு உந்து வெம்திரல் கழல் மன்னர் பெரும் போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன். எப்பொழுதும் ஒரு நிலையில் மதம் கொண்டிருக்கையாலே தோட்டியால் குத்தப்பட்டு குத்தப்பட்டு சிறு குட்டை போல இரத்தமும் சீழும் மாறாதிருக்கும் புண்களை தலைகளிலே கொண்ட யானைகளை மேற்கொண்டு தங்கள் கருத்துக்கேற்ப நடத்த வல்லவராய்.
பேராற்றல் உடையவராய் வீரக்கழலையும் உடைய அரசர்கள் போரிலே மயங்கும்படியாக சகோஷோ தார்தராஷ்டிரானாம், அந்த ஒலி திருதராஷ்டிரன் பிள்ளைகளுடைய இதயங்களை பிளந்தது என்கின்றபடியே பகவத்கீதை முதல் அத்தியாயத்திலே இந்த ஸ்லோகம் வருகிறது. பாஞ்சசன்யத்தை இவன் கண்ணன் ஊதிய உடனே அந்த பகையை இதில் இருந்த மன்னவர்களெல்லாம் அப்படியே மயங்கினார்கள் என்று வியாசர் சொல்வார் என்கிறபடியே ஸ்ரீ பாஞ்சசன்யத்தை வாயில் வைத்து ஊதி பகைவர்களை அழியச் செய்த வலிமையுடைய எம்பெருமானும் வருகின்றான் அல்லன். காக்கும் பொறுப்புடையவன் இந்த நிலையிலும் வந்து உதவவில்லை. பகைப்பொருள்கள் தாமே இனி என்னிடம் கருணை செய்து மீண்டால்தான் நான் எனக்கு உரியவளாக இருக்க முடியும். மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கும் மாருதம். திரை மிகுதியை உடைய கடலிலே நீரிலே கடல் நீரிலே அசைந்து வரும் வெள்ளிய அலையால் உண்டாகிய திவலையாகிய நுண்ணிய பனி போன்று பனி என்று சொல்லப்படுகின்ற நெருப்பை முகந்து பிரிதல் துயரை தாங்கும் ஆற்றல் இல்லாத முலைகளிலே வீசி உலவி வரும் தென்றல் விலங்கில் என் ஆவியை எனக்கு என பெறலாமே. இது ஓரளவில் பெண் கொலையாக முடியும் அல்லவா? இதனை நாம் செய்யக்கூடாது என்று எண்ணி தென்றல் உலவாமல் மீண்டால் பகைவர்களே என்னை காப்பவராக வேண்டும், காப்பவராக வேண்டும் நிலையில் என்கின்ற நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறாள் பரகால நாயகி. ராவணா, நீ என்னை பெருமாளோடு சேர்க்கக்கூடாதா என்று பிராட்டி, சீதா பிராட்டி பகைவனை தம்மை காப்பவனாகும்படி வேண்டியமை போல இந்த தலைவியும் பகையான தென்றலை காப்பவனாகுமாறு வேண்டுகிறாள். அப்பொழுதுதான் யான் எனக்கு உரியவளாக இருக்கலாம் என்று இந்த பாடல் கூறுகிறது. மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம், பாசுரத்தை பார்க்கலாம். கயம் கொள் புன் தலை களிருந்து வெம்திரல் கழல் மன்னர் பெரும் போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன். மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண் பனி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கும் மாருதம் விலங்கில் என் ஆவியை எனக்கு என பெறலாமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம், திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் CM கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம்.